இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் உடல்நிலை சீராக உள்ளதாக தகவல். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவது குறித்து தயாரிக்கப்படும் விசேட அறிக்கை. ஐக்கிய தேசிய கட்சி தலைவரை மீண்டும் சந்தித்த சஜித் பிரேமதாச, நியாயமான தீர்ப்பு நாளை கிடைக்கும் என நம்பிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை மீளெடுக்கும் சட்டமூலம் எதிர் மனுக்கள் மீதான விசாரணை ஆரம்பம். அரச வைத்தியர்களின் பணிவிலகல் போராட்டம் மீளெடுப்பு, சுகாதார அமைச்சின் உறுதிமொழியை அடுத்து தீர்மானம். இந்து மதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிறது விடுதலை சிறுத்தைகள், வன்னியரசின் கருத்துக்களுக்கு வலுக்கும் விமர்சனம். அமெரிக்க தூதுவருக்கு விளக்கம் கோரி அழைப்பாணை அனுப்பிய பிரான்ஸ், ஜூத எதிர்ப்பை சமாளிக்க தவறியதான கருத்துக்கும் கண்டனம்.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கண்காணிக்கும் நிபுணர் மருத்துவ குழு அவரின் உடல்நிலை குறித்து விசேட மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் கூறியுள்ளார். இந்த மருத்துவ அறிக்கையை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உடற்தகுதியுடன் உள்ளாரா என்பது தீர்மானிக்கப்படும் என தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டமை தொடர்பாக கொழும்பில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நேற்றிரவு இந்திய இல்லத்தில் உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான GL Peiris, Dalada Athukorala, Ali Sabri ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். கடந்த 2023ஆம் ஆண்டு அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று காலை மீண்டும் ஒருமுறை சந்தித்து பேசியுள்ளார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், வழக்கு நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன்னரே சில தரப்பினர் நீதிமன்ற தீர்ப்புகள் குறித்து அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பது கவலைக்குரியது என கூறியுள்ளார்.
நாட்டின் நீதித்துறை செயல்முறையை மதிப்பதுடன் சுயாதீன நீதித்துறையில் தமக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் பிரேமதாச கூறியுள்ளார். எனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படும் போது ஒரு நியாயமான மற்றும் சுயாதீனமான தீர்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதலில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலை மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் ரணில் விக்ரமசிங்க தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை மீளெடுக்கும் வகையில் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ள சட்டமூலத்தின் சரத்துக்கள் அரசியலமைப்பிற்கு முரணானவை என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்கின்றது. இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் நாடாளுமன்றத்தின் 2/3 பங்கு பெரும்பான்மையால் அங்கீகரிக்கப்பட்டு பொது வாக்கு மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும் என மனுதாரர்கள் வாதிடுகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை மீளெடுக்கும் சட்டமூலத்திற்கு எதிரான மனுக்கள் தலைமை நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேன, நீதிபதிகள் அச்சல வெங்கப்புலி மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய 3 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்படுகின்றன. மனுதாரர்கள் சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் சட்டத்தரணிகள் தமது தரப்பு வாதங்களை முன்வைத்துள்ளனர். அரசு சார்பாக பிரதி சட்டமா அதிபர் விராஜ் தயாரத்ன முன்னிலையாகியுள்ளார். இந்த சட்டமூலத்தை எதிர்த்து 6 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா, சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் மஹிந்த பத்திரன மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே உள்ளிட்டவர்களும் மனுதாரர்களில் உள்ளடங்கியுள்ளனர்.
கொழும்பிற்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் உதித்த லியானகே குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மனைவிக்கு எதிரான புதையல் அகழ்வு குறித்து குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் திம்பிரிகஸ்கடவு ஸ்ரவஸ்திபுரவில் உள்ள வழிபாட்டிடம் ஒன்றில் புதையல் வேட்டையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பிரதி காவல்துறை மா அதிபர் உதித்த லியானகேயின் மனைவி உள்ளிட்ட 8 பேர் கடந்த 15ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் அனுராதபுரம் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த புதையல் அகழ்வு தொடர்பாக கொழும்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் உதித்த லியானகே கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
உக்ரைன் சுதந்திர தினத்திற்கு வாழ்த்து தெரிவித்தமை குறித்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிற்கு அந்த நாட்டு ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்துள்ளார். பரஸ்பர மரியாதை, அமைதி மற்றும் செழிப்புக்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்பின் அடிப்படையில் ஸ்ரீலங்காவுடனான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை உக்ரைன் மதிக்கிறது என விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார்.
தமக்கிடையிலான உறவுகள் மேலதிக அபிவிருத்திக்கும் இரு நாடுகளுக்கும் நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் வழிவகுக்கும் என உக்ரைன் ஜனாதிபதி வெலடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். உக்ரைனுக்கான சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு ஆகியன இரண்டு நாட்டு மக்கள் அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்புக்காக அவர்களின் பகிரப்பட்ட நோக்கத்தை தொடர்ந்து ஆழப்படுத்தப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake நம்பிக்கை தெரிவித்தார். உக்ரைன் தற்போது எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் கஷ்டங்கள் விரைவில் தீர்க்கப்பட்டு நாட்டின் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நிலைத்தன்மை மீட்டெடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தனது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று காலை 8 மணிக்கு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து அரசாங்க வைத்தியசாலைகளிலும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்த பணிவிலக்கல் போராட்டம் மீளப்பெறப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிசவின் கலந்துரையாடல்கள் மற்றும் எழுத்துப்பூர்வ உறுதிமொழியை தொடர்ந்து பணிவிலகல் போராட்டத்தை மீளப்பெறுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
தொலைதூர பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயம், பற்றாக்குறையான மருந்துகளை வாங்குவதற்கு நோயாளிகள் மீது அரசாங்கம் செலுத்தும் நேரடி செல்வாக்கு மற்றும் மருத்துவமனைகளுக்கு தரமான மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய உபகரணங்களை வழங்க தவறியதால் ஏற்படும் இலவச சுகாதார அமைப்பின் வீழ்ச்சியின் அச்சுறுத்தல் ஆகியவற்றிற்கு எதிராக பணிவிலகல் போராட்டத்தை முன்னெடுக்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருந்தது. சுகாதார அமைச்சகத்திற்குள் இருக்கும் ஒழுங்கற்ற, திறமையற்ற மற்றும் வெளிப்படைத்தன்மையற்ற நடைமுறைகள் காரணமாக மருத்துவர்களை இடமாற்றம் செய்து தொலைதூர பகுதிகளுக்கு நியமிக்கும் செயல்முறை ஏறத்தாழ முற்றாக சீர்குலைக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டிருந்தது. இதன் காரணமாக நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 200 வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயத்தில் உள்ளதுடன் மருத்துவ ஊழியர்களின் பற்றாக்குறை காரணமாக ஏனைய மருத்துவமனைகளில் சில பிரிவுகளில் செயற்பாடுகள் பாதிக்கப்படலாம் என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கை அதிக சம்பளம், கொடுப்பனவுகள் அல்லது சலுகைகளை கோருவதற்காக மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாஸ் நேற்றிரவு சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச மற்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் ஆகியோருடன் விசேட கலந்துரையாடலை நடத்தியதாக தெரிவித்தார். இந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்து தமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக சுகாதார அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்துள்ளார். இந்த உறுதிமொழியின் அடிப்படையில் நாடு முழுவதும் நடைபெறவிருந்த அடையாள பணி விலகல் போராட்டத்தை மீளப்பெற சங்கம் முடிவு செய்ததாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச மேலும் தெரிவித்தார்.
Sri Lanka போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளின் தூர பிரதேச சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த நேர அட்டவணை இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 4.5 மணி நேர பயணத்திற்கு பின்னர் பேருந்து ஓட்டுநர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஓய்வு நிறுத்தம் வழங்கப்படும் எனவும் அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
கொழும்பு சிலாபம், கொழும்பு புத்தளம், கொழும்பு ஆனமடுவ, கொழும்பு எலுவன்குளம் மற்றும் கொழும்பு கல்பெட்டி ஆகிய மார்க்கங்களில் ஒருங்கிணைந்த நேர அட்டவணை நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. மேலும் நீர்கொழும்பு கல்பெட்டி, கொழும்பு மன்னார், கொழும்பு தலைமன்னார், கொழும்பு குளியாப்பட்டி, கொழும்பு நிக்கவரட்டிய, கொழும்பு அனுராதபுரம், கொழும்பு வவுனியா, கொழும்பு கிளிநொச்சி, கொழும்பு யாழ்ப்பாணம், கொழும்பு காங்கேசன்துறை, கொழும்பு காரைநகர் மற்றும் கொழும்பு துணுக்காய் ஆகிய பகுதிகளுக்கும் புதிய நேர அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறக்கோட்டை பெஸ்டியன் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பேருந்து நிலையத்திலிருந்து பயணங்கள் ஆரம்பிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 4.5 மணி நேர பயணத்திற்கு பின்னர் பேருந்து சாரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஓய்வு நிறுத்தம் வழங்கப்படும் எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
கொழும்பின் புறநகர் பகுதியான பொரலஸ்கமுவ மாலினி புத்தலசிங்க வீதியில் இளைஞர் ஒருவரை கொலை செய்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
பொரலஸ்கமுவ பகுதியில் ஒரு இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுவிட்டு 8 பேருடன் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது கடந்த 24ஆம் தேதி அதிகாலை 12:30 மணியளவில் முச்சக்கர வண்டியில் சென்ற 2 ஆயுததாரிகள் துப்பாக்கி சூடு நடத்தியமை காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. கல்கிச டெம்பிள் வீதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதியான கிரான் துலான் பெரேரா எனப்படும் 21 வயது இளைஞரே இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட விசாரணையின் போது தெஹிவளை மற்றும் ரத்மலானை பகுதியில் வைத்து 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 19 மற்றும் 20 வயதுடையவர்கள் என்பதுடன் தெஹிவளை மற்றும் ரத்மலானை பகுதிகளில் வசிப்பவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
Sri Lanka அரசாங்கத்தால் விடுதலை செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை மீட்க 14 பேர் கொண்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி பயணமாகியுள்ளனர். தமது விசை படகுகளை மீட்பதற்கான அனுமதி இந்திய மத்திய அரசிடமிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இந்த படகுகளை மீட்பதற்காக செல்லும் இந்திய கடற்றொழிலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த 2021-22 ஆண்டுகளில் ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகை இலங்கை கடற்படை கைது பண்ணி ஒரு 12 படகுக்கு அதன் படகு உரிமையாளர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த படகுல பூரா விடுதலை பண்ணாங்க. தமிழக அரசு மத்திய அரசு மூலியமாக அந்த படகை மீட்டுட்டு வர்றதுக்கு சால்வேஜ் டீம் போறதுக்காக அனுமதி கேட்டிருந்தாங்க. அது இப்போது தான் வந்திருக்கு. ஆனால் 2 வருட காலம் கழிச்சு வந்திருக்கிறதுனால அந்த படகுகளை வந்து எல்லாம் மரத்தினாலான படகுகள் அது பூரா அதனால படகு எந்த நிலையில இருக்கு, எடுத்துட்டு வர்றதுக்கு பயன்படுமான்னு சொல்லி படகு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அந்த படகு உரிமையாளர்கள் கொண்ட ஆய்வுக்குழு 14 பேர் கொண்ட குழு இன்றைக்கு காலையில நாங்கள் கிளம்பி செல்றோம். 14 பேர் கொண்ட குழு இலங்கையில் உள்ள மயிலட்டி துறைமுகம் போய் அந்த படகுல ஆய்வு செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் அரசுக்கு வந்து அனுமதி வழங்கி இந்த படகை எடுத்துட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு தயாராகி போய்கிட்டு இருக்கிறோம். மத்திய மாநில அரசு போய் பார்த்துட்டு வந்த உடனே துரித நடவடிக்கை எடுத்து அந்த படகுகளை வந்து ஒரு வார காலத்துக்குள்ள மீட்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தா அந்த படகுகளை உடனடியாக கொண்டு வரலாம். இதற்கு மத்திய மாநில அரசு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம்.
இந்து மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம் என கூறியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்து மதத்தின் சமத்துவமே இல்லை எனவும் தெரிவித்துள்ளது. ராமன் பார்ப்பனர் இல்லை என்ற போதிலும் பார்ப்பனர்களுக்காக படுகொலை செய்தார் எனவும், ராமதாசும் பார்ப்பனர் இல்லை என்ற போதிலும் பார்ப்பனர்களுடைய கருத்தியல்களுக்காக படுகொலை செய்கிறார் எனவும் அவர் விமர்சித்துள்ளார்.
சென்னை மயிலாப்பூரில் ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் கோரி கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு இந்து கடவுள் ராமன் குறித்து பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தவம் செய்த சம்பூகன் தாழ்ந்த சாதி என்பதால் ராமன் அவரை கொன்றுவிட்டார் எனவும் பார்ப்பனர்களுக்காக கொலை செய்தவரே ராமன் எனவும் அவர் கூறியுள்ளார். ராமதாசும் பார்ப்பனர்களுக்காக படுகொலை செய்ய தூண்டுவதாக கூறியுள்ள வன்னியரசு ராமனும் ராமதாசும் ஒன்றுதான் எனவும் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். ஆணவ படுகொலைகளுக்கு பின்னால் ஒரு கோட்பாடு இருப்பதாகவும் அதுவே சனாதன கோட்பாடு எனவும் வன்னியரசு குற்றம் சாட்டியுள்ளார். அதிலுள்ள வர்ண சாசன கோட்பாட்டை அழித்தொழிக்க வேண்டும் என கூறியுள்ள அவர் அதனையே புரட்சியாளர் அம்பேத்கரும் கூறினார் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்து மதத்தில் எப்போதுமே சமூக நீதி இல்லை என்பதனாலேயே இந்து மதத்திற்கு எதிராக பலர் மதம் மாறுகின்றார்கள் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் குற்றம் சாட்டியுள்ளார்.
யூத எதிர்ப்பு அதிகரிப்பதை சமாளிக்க தவறியதாக அமெரிக்க தூதுவர் முன்வைத்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றென தெரிவித்துள்ள பிரான்ஸ் அவரிடம் விளக்கம் கோரி அழைப்பாணை அனுப்பியுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனுக்கு எழுதிய பகிரங்க கடிதத்திலேயே யூதரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மருமகனுமான சார்ல்ஸ் குஸ்னர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த நிலையில் பிரான்ஸ் வெளிவிவகார அமைச்சு இந்த நகர்வை மேற்கொண்டுள்ளது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சில நாட்களுக்கு முன்னர் பிரான்ஸ் மீது முன்வைத்த விமர்சனத்தை எதிர்கொளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட சார்ல்ஸ் குஷ்னர் காசாவின் போர் தொடங்கியதிலிருந்து பிரான்ஸ் யூதர்கள் மீது வெறுப்பு தீவிரமடைந்துள்ளதாக கூறியுள்ளார். இஸ்ரேல் மீதான விமர்சனத்தை குறைத்துக் கொள்ளுமாறு பிரான்சுக்கான அமெரிக்க தூதுவர் இமானுவேல் மெக்ரோனுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் பிரான்சில் நீண்ட காலமாக தமது வாழ்க்கையை பாதித்த யூத எதிர்ப்பு சம்பவங்களையும் தனது கடிதத்தில் அவர் உதாரணங்களாக காட்டியுள்ளார். பிரான்சில் நாளாந்தம் யூதர்கள் வீதிகளில் தாக்கப்படுவதாகவும் ஜெப ஆலயங்கள் மற்றும் பாடசாலைகள் சிதைக்கப்படுவதாகவும் யூதர்களுக்கு சொந்தமான வணிகங்கள் சேதப்படுத்தப்படுவதாகவும் பிரான்சுக்கான அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். பாலர் பாடசாலைகளில் கூட யூத எதிர்ப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதை பிரான்ஸ் உள் விவகார அமைச்சு கூறியுள்ளதாகவும் சார்ல்ஸ் குஷ்னர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினையை சமாளிக்க ஒரு தீவிரமான திட்டத்தை உருவாக்கும் வகையில் இமானுவேல் மேக்ரோன் மற்றும் ஏனைய பிரான்ஸ் தலைவர்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வெளியிட்ட அறிவிப்பு யூத வெறுப்புக்கு பங்களிப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்ட குற்றச்சாட்டுகளை பிரதிபலிக்கும் வகையில் அமெரிக்க தூதுவரின் கருத்துக்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் மகளான இவான்காவை மணந்த சார்ல்ஸ் குஷ்னரின் குற்றச்சாட்டுகளை உறுதியாக நிராகரிப்பதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என பிரான்ஸ் வெளிவிவகார அமைச்சின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1961ஆம் ஆண்டு வியன்னா மாநாட்டில் தூதுவர்கள் ஒரு நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிட அனுமதிக்கப்படவில்லை எனவும் பிரான்ஸ் வெளிவிவகார அமைச்சு வலியுறுத்தியது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் உடல்நிலை சீராக உள்ளதாக தகவல். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவது குறித்து தயாரிக்கப்படும் விசேட அறிக்கை. ஐக்கிய தேசிய கட்சி தலைவரை மீண்டும் சந்தித்த சஜித் பிரேமதாச, நியாயமான தீர்ப்பு நாளை கிடைக்கும் என நம்பிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை மீளெடுக்கும் சட்டமூலம் எதிர் மனுக்கள் மீதான விசாரணை ஆரம்பம். அரச வைத்தியர்களின் பணிவிலகல் போராட்டம் மீளெடுப்பு, சுகாதார அமைச்சின் உறுதிமொழியை அடுத்த தீர்மானம். இந்து மதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிறது விடுதலை சிறுத்தைகள். வன்னியரசின் கருத்துக்களுக்கு வலுக்கும் விமர்சனம். அமெரிக்க தூதுவருக்கு விளக்கம் கூறி அழைப்பாணை அனுப்பிய பிரான்ஸ். ஜூத எதிர்ப்பை சமாளிக்க தவறியதான கருத்துக்கும் கண்டனம்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.